இது கொலை போட்டு வச்சு போட்ட மரம் வெட்டியாச்சு. இதுலேருந்து நம்ம ஃபஸ்ட்டு பிரித்து தண்டு எடுக்கிறோம். அதுக்கப்புறம் வாழைத்தண்டு தண்ணீருக்காக நாம் குழி வெட்ட போகிறோம். இது ரெண்டும் நம்ம பார்க்க போகிறோம் காய்ஸ். இது வெட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா கத்தி, குழி நோண்ட கரண்டி, அதை உள்ளேருந்து வள்ளுறதுக்கு இன்னொரு கரண்டி. ஓகேங்களா? எப்படி நம்ம வெட்டுறோன்னு பார்க்கலாம் காய்ஸ். கொலை போட்டுருச்சு இல்லைங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா மரம் பட்டு வச்சுட்டு இருக்குது. அதாவது ஃபுல்லாக எறும்பேறிட்டு இருக்குது. அதனால் வெட்டிடலாம். வெட்டு பார்த்தீங்கன்னா வெட்டும்போது நீங்கள் இது மாதிரி கிராஸாக வெட்டிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டியாச்சு. இப்போ ஒரு வெட்டு வெட்டினாலே வந்துடும். பார்த்தீங்கன்னா வந்துருச்சு.
ஒரு வழியை பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டியாச்சு இதை. இது வெட்டின வெட்டில் பார்த்தீங்கன்னா ஓரளவு வெட்டிடுச்சு. பட் அதே பக்கம் அந்த கீரை செடியெல்லாம் உடஞ்சிடுச்சு காய்ஸ். அப்பா வந்து திட்ட போகிறாங்க. பார்த்தீங்கன்னா இதை தான் நம்ம ஈக்குவலாக வெட்ட போகிறோம் ஃபஸ்ட்டு. அதை எப்படின்னு பார்க்கலாம். இதை பார்த்தா இது மாதிரி ஈக்குவலாக வெட்டிக்கணும், ஈவனாக. ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு குழி போடும்போது அப்போ தான் ஈஸியாக இருக்கும். நல்லா இது மாதிரி குத்தி ஓரளவுக்கு எடுத்துக்கோங்க. முக்கியமாக இந்த கிழங்குறத மட்டும் எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பார்க்குறீங்க இல்லைங்களா காய்ஸ், இது வந்து உங்களால் எவ்வளோ ஆழமாக தோண்ட முடியுமோ அவ்வளோ ஆழமாக தோண்டிக்கோங்க. தோண்டிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருங்க ஃபஸ்ட் ஆஃப் ஆல். ஓகேங்களா? இப்போ உள்ள பாருங்கள், நான் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இது பண்ணி வச்சுருக்கேன். இப்போ உள்ள இருக்கிற தண்டெல்லாம் நான் ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணிட்டுங்கன்னா அவ்வளோதான் காய்ஸ். மேலே ஒரு துணி போட்டு கட்டிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தோண்டி இருக்குது காய்ஸ். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அதாவது கல் இருக்குன்றவங்க மிளகு, சீரகம், பனவெல்லம் மூணும் நீங்கள் அதில் போட்டு மறுநாள் குடிக்கலாம். அது இன்னும் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம ஓரளவுக்கு நோண்டி இருக்கோம். இதை வந்து நம்ம அவ்வளோதான் அப்படியே போட்டு இலை போட்டு மூட போகிறோம் காய்ஸ். இது எதை எதை யூஸ் பண்ணாங்கன்னா கத்தி, சூரி, இது அள்ளுறதுக்கு, இது குத்துறதுக்கு, இவ்வளோ தான் நம்ம மெட்டீரியல் காய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், நம்ம மூட போகிறோம். அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா காய்ஸ், ஒரு வழியாக நம்ம குழி தோண்டி புதைச்சாச்சு, குழி தோண்டியாச்சு. ஆழமாக தான் தோண்டியிருக்கோம் ஓரளவுக்கு. இதளவுக்கு இதுக்கு மேலே தோண்ட முடியல. முடிஞ்சளவுக்கு க்ளீனாக எடுத்துருங்க. க்ளீனாக எடுத்துகிட்டு ஒரு இலை போட்டு நம்ம மூடிடலாம். அவ்வளோதான். இலை போட்டு மூடிட்டு கட்டிடலாம். ரெண்டு இலை எடுத்தாச்சு. இப்போ போய் நம்ம கட்ட போகிறோம். கட்ட முடிஞ்சால் கட்டிடலாம், இது கட்ட முடியல. அதனால் நம்ம சுருட்டி கட்டிட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கல் மட்டும் வச்சிடலாம் காய்ஸ். இப்போ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம கட்டிட்டோம் அதை. நெக்ஸ்ட் எப்படி நம்ம ஈஸியாக ஒரு வாழை மரத்துலேருந்து தண்டு எடுக்கலாம், ரொம்ப கஷ்டப்படாமல்.
ரெண்டாவது ஈஸியாக இருக்குது. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி எடுத்தாச்சு. இது வந்து புரியல செய்வாங்க, பார்க்கலாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ்.
வாழை மரம்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். பார்த்தீங்களா, இது போன டைம் வெட்டின கொலை, இப்போ இந்த டைம் அதை வெட்டினுக்கிறேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மேலே அங்கே ஒரு கொலை போடுது. அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கொலை இருக்குது. இது மாதிரி நீங்கள் வீட்டு பக்கம் ஃப்ரீயாக இருக்கிற இடத்துல இது மாதிரி நெட்டு வச்சாலே போதும், ஒன்று ஒன்றா அதே அதிகமாக ஆகிடும். வெட்டிட்ட அப்புறம் மட்டும் நீங்கள் க்ளீனாக வெட்டுற மாதிரி இருக்கும். அடி வெள்ளிக்கும் அடி வேறு வலிக்கும் போய் வெட்டணும். பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வெட்டினது, நம்ம அப்படியே விட்டுட்டோம். இது மக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அதே நீங்கள் அடியோடு வெட்டியிருந்தீங்கன்னா நேரம் அது அந்த இடத்துல வேற ஒரு செடி வந்துருக்கும் காய்ஸ். பாருங்கள், கொலை போடுறதுனால பெரிய கொலை தான், பூவால் தான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா காய்ஸ் வந்துட்டோம் நாம. தெரியுது இல்லைங்களா? இதுதான் மூடி வச்சுட்டு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். உள்ளே இருக்கு இல்லைங்களா, இது வரைக்கும் தான் வந்து நிற்குது. ஒரு வடிகட்டி ஒரு கிண்ணம் பாத்திரம் எடுத்துக்கோங்க. தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும். வெறும் வயிற்றுல குடித்தா தான் நல்லது. பல்லில் படவே கூடாது காய்ஸ். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துட்டோம். ஒரு வழியாக பார்த்திங்கன்னா நம்ம தண்டு எடுத்துட்டோம். இதுதான் தண்டு. இதில் பொரியல் செய்யலாம், கூட்டு செய்யலாம், இல்லை ஜூஸ் கூட்டு போட்டு குடிக்கலாம். இதை பல்லுக்கு படாமல் குடிக்கணும். பல்லுக்கு பட்டு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு கரை பிடிச்சி கைஸ். இப்போ நம்ம இலையை எடுத்துக்குவோம், தண்டு எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ள தண்டுலேருந்து தண்ணி வரும். இது இல்லாமல் இந்த இதில் கூட நார் செய்யலாம். இது இந்த தண்டு இருக்கு இல்லைங்களா, இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம நார் செய்யலாம். அது இல்லாமல் இது உரமாகவும் யூஸ் பண்ணலாம் கைஸ். வீடியோ பிடிக்குன்னு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணுறேன் கைஸ். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கிட்டாச்சு. இதை நீங்கள் அப்படியே குடிக்கலாம். டம்ளரில் ஊற்றி வெறும் வயித்துல தான் குடிக்கணும் காய்ஸ். இந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா வெறும் வயித்துல குடித்தா தான் நல்லது. பல்லுக்கு படாமல் தூக்கி தான் குடிக்கணும். அண்ணாந்து பல்லுக்கு பட்டுச்சுன்னா கராயிடும், அப்புறமா அது உங்களுக்கு தான் பிரச்சனை. ஓகேங்களா? வேறு எதுவுமே போட தேவையில்ல. நீங்கள் டேரெக்டாகவே வடிகட்டிட்டு அப்படியே நீங்கள் குடிக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப கசப்பெல்லாம் இருக்காது, தொகுர் அடிக்கிற மாதிரி இருக்கும் ஒரு மாதிரியாக. ஜஸ்ட் ஆனால் சரியாக போய்டும் உங்களுக்கு. ஒரு ரெண்டு மூணு டைம் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சரியாக போய்டும். இது வந்து ரொம்ப கிடைக்கிறதில்ல டவுனில், பட் கிடைக்கும் போது யூஸ் பண்ணிக்கணும். நான் யூஸ் பண்ணிக்கிறேன், அது மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க கைஸ். Okay, bye bye.